கனடாவில் இருக்கிற மக்களுக்கு ஆல்ரெடி இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலுமே தெரியாதவங்களுக்கு சொல்லிக்கிறேன். கனடாவில் வந்து இந்த பெட்ரோல் பங்க் இருக்கு பார்த்தீங்களா, இதுல ஒவ்வொன்றிலையும் ஃபியூவல் ரேட் வந்து டிஃபர் ஆகும். நம்ம இந்தியாவில் வந்து நிறைய பெட்ரோல் கம்பெனி இருக்கு பார்த்தீங்களா, அதே மாதிரி கனடாலையும் நிறைய பெட்ரோல் கம்பெனி இருக்கு. ஸோ இங்கே உள்ள பெட்ரோலோ டீசலோ சரி, ஒவ்வொரு பங்குக்குமே அதனுடைய பிரைஸ் மாறும். அதாவது சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் ரெகுலர் பெட்ரோல் வந்து one dollar twenty two cents இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரோல் பங்க்ல ஒன் டாலர் டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பெட்ரோல் பங்க்கும் சென்ட் வீதம் வந்து அந்த டிஃபரன்ஸ் இருக்கும். இந்த நாட்டில் வந்து வாக்கபிள் சிட்டிஸே கிடையாது, எல்லாமே கார் மூலியமா ஆக்சஸ் பண்ணும். ஸோ ஆல்மோஸ்ட் நிறைய பேர் கார் வச்சிருப்பீங்க. ஸோ எல்லாருமே ஃபியூவல் போட்டுட்டே இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு அப்படி ஃபியூவல் போடும்போது கம்மியான விலைக்கு நீங்க ஃபியூவல் போடலாம் அப்படின்றத வந்து என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா? ஸோ அப்படி நீங்க பார்த்து போகணும்னா அதுக்கு ஒரு ஆப் இருக்கு, அதுதான் கேஸ் படி. ஸோ இந்த ஆப்பில் வந்து நீங்கள் எந்த லொக்கேஷனில் இருக்கீங்களோ அந்த லொக்கேஷனை கொடுத்துருந்தீங்கன்னா அந்த லொக்கேஷனை சுற்றி உள்ள எல்லா ஃபியூயல் ஸ்டேஷன்லையும் கரண்ட்லி ஒரு லிட்டருக்கு எவ்வளோ விலை அப்படின்றத அவங்க வந்து போட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் வேரியஸ் கேஸ் ஸ்டேஷன்ஸை கம்பேர் பண்ணி எந்த கேஸ் ஸ்டேஷனில் வந்து பெட்ரோல் கம்மியாக விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி அங்கே நீங்கள் போய் போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப பெருசாக இல்லை அப்படின்னாலுமே வந்து ஒவ்வொரு லிட்டருக்கும் சில ஃபியூ சென்ஸ் சேவ் பண்ணலாம். மொத்தமாக நிறைய லிட்டர் நீங்கள் போடும்போது அதுக்கு வந்து டாலர் கணக்கில் நீங்கள் சேவும் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பெட்ரோல் போடும்போது இந்த கேஸ் படியை டவுன்லோட் பண்ணி வச்சு யூஸ் பண்ணீங்கன்னா நீங்களும் சேவ் பண்ணலாம் உங்கள் பெட்ரோலுக்கு.